Welcome to Pappi's Samayal. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது சுண்டைக்காய் வத்த குழம்பு. சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு, வெங்காயம், மல்லி, மல்லிப்பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், உப்பு தேவைப்பட்டால் போடுங்க, ஏன்னா சுண்டைக்காயிலையும் உப்பு இருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த சுண்டைக்காயை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. சுண்டைக்காய் வறுத்தாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க கொஞ்சம். பூண்டு, அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள், அரைச்சி வச்ச தக்காளி, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ சுண்டைக்காய் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்போ அந்த உப்பெல்லாம் இறங்கும். அதுக்கப்புறம் உப்பெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் புளியை ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி ஊற்றிக்கிங்க. உப்பு நான் போடவே இல்லை, இந்த சுண்டைக்காயில் இருக்கிற உப்பு தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.